இன்னைக்கு siragadikka aasai serial என்ன நடந்துச்சுன்றது ஷார்ட்டாக பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து ப- நம்ம பார்வதி வீட்டில் வந்து பூ போட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி வந்து கதை சொல்கிறப்ப பொய் சொல்கிறதெல்லாம் தப்பு, அவங்களுக்கு மட்டும் தப்பு கிடையாது, அதை சுற்றி இருக்கவங்களும் ஏமாத்துறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை வந்து கருத்தாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம விஜயா வந்து அங்கே வர்றாங்க. நீ என்னடி இங்கே பண்ணுற, நீ இல்லாத எனக்கு நிம்மதியே, வீடு இப்போதான் சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீனாவை சத்தம் போட்டு அனுப்பிடுறாங்க. அந்த இடத்துல சிந்தாமணியும் வந்து என்ன மாஸ்டர் அப்படி மாஸ்டர் இப்படி மாஸ்டர் நான் நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துருக்காங்க, கோச்சிட்டு போய் உட்காந்துருக்காங்களா, அந்த சீன் வந்து காட்டுறாங்க. அடுத்து சத்யா வந்து உள்ள வராரு. மாமா வந்து இன்னைக்கு மீட் பண்ணாருக்கா, ஆஹ் அவர் என்னை பத்தி தான் ஏதாவது சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்றா. இல்லக்கா அவர் செஞ்சதெல்லாம் தப்பே கிடையாது, நீ தான் ஓவரா ரியாக்ட் பண்ற அப்படி இப்படின்னு சொல்லி ஆஹ் சத்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம சீதா வந்து உள்ள வர்றாங்க. சீதா வந்தோடனே ஆஹ் ஏக்கா அப்படி பண்ற, உன் மேல தப்பு இருக்காது, மாமா மேலேயும் தப்பு இருக்காது, ஆஹ் நீ அம்மா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருந்து தங்கிட்டே போ அப்படின்றத சொல்றாங்க. சொல்லி எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கப்ப அடுத்து ஸ்ருதி வந்து உள்ள வர்றாங்க. ஹாய் மீனா, நான் உங்களை தான் பார்க்க வந்தேன்னு சொல்லி நல்லா பேசி முடிச்சுட்டு ஆஹ் ரோஹிணி தான் இப்போ வீட்டில் எல்லா வேலையும் செய்யறாங்க, ரோஹிணி வந்து ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரில அப்படி இப்படின்னு சொல்லி மீனா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து ஆன்ட்டி நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், ஆஹ் உங்களோட ரெசிபிஸ் பூரா எனக்கு வேணும், நீங்கள் சூப்பராக சமைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஆஹ் மீனாவோட அம்மா வந்து வெளியே கூட்டிகிட்டு போய் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கூட்டு போகிறாங்க. வெளில கூட்டு போயிட்டு மீனா கிட்ட வீட்டில் என்ன விஷயம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஆஹ் மீனாட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன கதைன்னு சொன்னாதான் அவங்க அம்மா வந்து ரெசிபி சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் மீனா என்ன பிரச்சனைன்றதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஆஹ் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா எல்லாரும் சத்தம் போடுறாங்க, ஏன்டி இப்படி பண்ணுற, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருக்கார் இல்லையா, அவங்க ஓனர் பொண்ணு ஒருத்தரோட சுத்திட்டு இருக்காங்கல்ல ஒர்க் விஷயமா, ஒர்க்கில் இருக்க பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்மளோட சீதா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூட்டிட்டு வந்து சீதா கேட்குற யார் இதுன்னு கேட்டா பாஸோட பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி வருது, கூட்டிட்டு வர்றதுக்கு அம்மா அப்பா எல்லாரும் பிஸியா இருக்காங்க, ஸோ அதனால நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து டாக்டரோட ரூம்குள்ள அனுப்பிட்டு அந்த பொண்ணை அனுப்பிட்டு நம்ம சீதா வந்து சத்யாவை பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. டேய் பாஸோட பொண்ணு தானே, இல்லை உனக்கே பாஸா அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் பெரிய இடம், நீ பார்த்து பழகு, அவங்க சோஷியலாக பழகுறது கூட நீ வந்து லவ்னு எடுத்துக்காத அப்படி இப்படின்னு சொல்லி சத்யாக்கு அட்வைஸ் பண்றாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிச்சு சிரிச்சு சின்னதாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு சீரியல் முடிஞ்சிச்சு. மீனா உண்மையை சொல்லுவாங்களா, எப்போ சொல்லுவாங்கன்ற கதைக்களம் தான் வந்து எப்போ வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். சரி, அது கூடிய சீக்கிரம் வந்துச்சுன்னா அதையும் அப்டேட் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.